அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி எண்பத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. ஈதுல் ஃபித்ர் இதனுடைய வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி, அதே சமயத்தில் ஒரு ஆழ்ந்த கவலை, இவற்றையெல்லாம் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஈதுல் ஃபித்ரு தினத்தில் பல நிகழ்வுகள், அதில் ஒன்று முஜாஹிதீன் பிரிகேட் என்று சொல்லக்கூடியவர்கள் புதிதாக ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய வார் பிளைன்ஸ் என்று சொல்லக்கூடிய யுத்த விமானங்களை வீழ்த்தியிருக்கிறார்கள். நார்தன் காசாவில் ஜபாலியாவில் ஈதுல் ஃபித்ர் நடைபெறுகிறது. அதில் என்னவென்று சொன்னால், எல்லா பள்ளிவாசல்களையும் இடித்து விட்டார்கள். அதனால் அந்த பள்ளிவாசல் தளங்களை சீர் செய்து நேற்று மலையிலேயே ஈதுல் ஃபித்ர் தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். அல் அக்ஸா மஸ்ஜிதில் பயங்கர கெடுபிடி. காலையில் ஃபஜ்ரில் இருந்தே அத்தனையும் கடந்து அவர்களுடைய தாக்குதல், அவர்களுடைய விஷவாய்வு, இதையெல்லாம் கடந்து அறுபதாயிரம் பேர் அல் அக்ஸா மஸ்ஜிதில் ஈதுல் ஃபித்ர் தொழுகையை தொழுதிருக்கிறார்கள். அவர்களும் மகிழ்ச்சியும் அதே சமயத்தில் பாலஸ்தீனத்துக்கான ஒரு கவலையோடும் துவா செய்திருக்கிறார்கள். ஈதுல் ஃபித்ர் தொழுகைக்கு பிறகு வெளியே வந்தவர்கள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆக துவா செய்ததோடு அவர்களுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதனிடையே நேற்று ஊடகங்களை மிகவும் அதிகமாக ஆக்கிரமித்து கொண்டது ஹமாஸுடைய அரசியல் பிரிவின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த குடும்பத்தினர் பெரும்பாலும் முற்றாக கொலை செய்யப்பட்டதுதான். அதில் மூன்று ஐந்து என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். மொத்தத்தில் எட்டு பேர், அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது பேரும் அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஏனென்று சொன்னால் நவம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த போர் தொடங்கி ஒரு மாத காலத்துக்குள்ளால் அவருடைய மூத்த மகன் ஜமால் முகமது ஹனியா, அவருடைய டாட்டர், அவருடைய மனைவி அவ்வளோ பேரும் கொலை செய்யப்பட்டார்கள். அடுத்து நேற்று நடந்த தாக்குதலில் ஹமாஸ் ஹனேயாவுடைய மகன் Haim Qassem Haniyeh and his daughter Amal, அதாவது அவருடைய மகனும் அவருடைய மகளும். அடுத்து அமீர் ஹனியா அவருடைய மகன் மகள். அடுத்தது ஹாலி அவருடைய இன்னொரு மகன் ஹாலித், அவருடைய டாட்டர் ரோசான். அடுத்து முகமது ஹனியா என்ற அவருடைய இன்னொரு மகன். இத்தனை பேரும் நேற்று தாக்குதலில் ஷஹாதத்தை அடைந்திருக்கிறார்கள், நிரந்தர சொர்க்கத்தை நோக்கி போயிருக்கிறார்கள். அப்படித்தான் அவர்களுடைய தந்தை அதை சொல்லுகின்றார்.
அவர்கள் பீச் கேம்ப் வெஸ்ட் பேங்கில் இருக்கின்ற போது அவர்கள் தாக்கப்பட்டு ஷஹீதாகியிருக்கிறார்கள். அதை அறிந்து தனக்கு அந்த செய்தி சொல்லப்பட்டவுடன் ஹனயா சொன்னது பதிவுக்காக சொல்கிறேன், thanked Allah for granting them the martyrdom. சஹாதத்தை என்னுடைய குடும்பத்துக்கு முற்றாக கொடுத்த அல்லாஹ்வுக்கே நன்றி என்று சொல்லியிருக்கிறார். காசா பகுதியில் அளிக்கப்பட்ட அல்லது சஹாதத்தை அடைந்த முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் சுகதாக்களில் என்னுடைய குடும்பம் ஒன்றும் அதிசயமானதல்ல என்றும் சொல்லியிருக்கிறார். அதையும் பதிவுக்காக நாம் வரலாற்றில் தடம் பதிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அவருடைய மெசேஜ், அவருடைய செய்தி என்னவென்று சொன்னால், வித் this blood, இந்த இரத்தத்தால், அண்ட் this pain, அதனால் ஏற்படுகின்ற எனக்குள்ள வேதனையும், we create hopes in future, நாம் எதிர்காலத்தில் நம்பிக்கையை உருவாக்குகிறோம், எதிர்காலம் நமக்கே என்ற நம்பிக்கையோடு வருகிறோம். And freedom for our people, நம்மளுடைய மக்களுக்கு நிரந்தரமாக இது மாதிரி இதே போன்ற இரத்தத்தை ஓட்டுவது, சகதாக்கு சுகதாக்களை நித்த நித்தம் சந்திப்பது என்பதில் இருந்தெல்லாம் அவர்களுக்கு விடுதலை அல்ல, அவர்களுக்கு ஒரு சுதந்திர பூமி கிடைப்பதற்காக நாம் இந்த நிகழ்வுகளை நெஞ்சத்திலே தாங்கி உறுதி பூணுகிறோம். The future of our people and our cause and our nation, நம்மளுடைய மக்களுக்கும் நம்மளுடைய லட்சியத்திற்கும் வெற்றி கிடைக்க இது போன்ற விதைகளை நாம் விதைத்துத்தான் ஆக வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்தது, all our people and families of Gaza, காசாவில் உள்ள அத்தனை மக்களும் residents have paid a heavy price, என்னை போலவே மிகப்பெரிய விலையை தந்திருக்கிறார்கள். With the blood of their children and I am one of them, அவர்களும் தங்களுடைய குடும்பத்தை தந்தார்கள், நானும் அவர்களில் ஒருவன். இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பொன்னான வாக்கியங்கள். ஏனென்று சொன்னால், இறந்தவர்களில் எங்களுடைய குடும்பத்தார் உயர்த்தி எங்களுடைய சுகாதாரங்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லவில்லை, எல்லோரும் கொடுத்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி யஹ்யா சின்வருடைய வாழ்க்கையை இங்கே குறிப்பிட்ட பிறகு, அதில் ஒரு காணொலியை பதிவு செய்த பிறகு சொல்லுகின்ற ஒரு சொல் என்னவென்று சொன்னால், அது அகதிகள் முகாம், அகதிகள் பெற்றோர்கள், இப்பொழுது அகதிகள் கொலை செய்யப்படுபவர்கள், பதினேழாயிரம் குழந்தைகள் அகதிகளாக இருக்கிறார்கள். ஆக அவர்களிலிருந்து தனித்தவர்கள் அல்ல என்று சொல்வது மட்டுமல்ல, நானும் என் சமுதாயத்தோடு என் குடும்பத்தையும் தந்து ரெண்டரை கலந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதில் the blood of their children and I am one of them என்பது மிகவும் முக்கியம். நானும் அவர்களில் ஒருவர் என்று சொல்லுகின்ற போது என்னுடைய குழந்தைகளை தனியான பாதுகாப்பிலேயோ அல்லது எங்களிடத்தில் இருக்கின்ற ஐநூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட டனல்களின் வழியோ பாதுகாப்பாக நாங்கள் வைக்கவில்லை. எல்லோரும் ரோட்டில் நின்று, தெருவில் நின்று வெளிப்படையாகவே திறந்த வெளியில் சண்டையிடுகிறோம், திறந்த வெளியிலே சஞ்சரிக்கிறோம், திறந்த வெளியில் எல்லோருக்கும் வருகின்ற மரணத்தையே நாங்களும் தழுவிக்கொள்கிறோம். ஆக அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய, என்னுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை தந்துவிட்டான் என்று வருத்தத்தோடு தான் தெரிவித்திருக்கிறாரே தவிர மகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கிறார் என்று சொல்ல என்னால் முடியவில்லை. ஆனால் அவர் ரொம்ப நிதானமாகவே பேசியிருக்கிறார். இந்த சோதாக்களிடமுள்ள மிகப்பெரிய குணமே இதுதான். நமக்கெல்லாம் வருடத்தில் ரெண்டு பெருநாள், ஆனால் அவர்களுக்கு நித்த நித்தம் சொர்க்கத்தில் இறைவனின் முன்னால் பெருநாள். இவர்கள்தான் இறைவனை சந்திக்கின்ற போதே இவர்களும் திருப்தி அடைந்தவர்களாக வருவார்கள். இவர்களை கொண்டு இறைவனும் திருப்தி அடைவான், ராலியத்தின் மர்லியன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் திருப்தி அடைந்தவர்களாகவும் திருப்தி கொல்லப்பட்டவர்களாகவும் கொல்லப்பட்டவர்களாகவும் வருவார்கள் என்பதை இறைவன் எடுத்துச் சொல்லுகிறான். சகோதரர்களை, இதுபோல எத்தனையோ வரலாறுகளை என்னால் கோடிட்டு காட்ட முடியும். ஓரிரு வருடங்களுக்கு முன்னால் எகிப்திலே தேர்தல் முறையை பின்பற்றி அங்கே நாம் ஜனநாயக ரீதியாக வந்துவிட்டால் இஸ்லாமவாதிகளை விட்டு விடுவார்கள் என்று பிரதமர் பதவியை அடைந்த முகமது முர்சி அவருடைய நிலை என்ன ஆயிற்று? கடைசியிலே விஷத்தை தந்து அவர் கோர்ட்டிலே மயங்கி விழுந்த நிலையில் ஷஹீதானார். அதே போல் அவருடைய மகள், அவருடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் வெளியில் இருந்த காலங்களில் எல்லாம் முயற்சி செய்தார். பிரதமராக இருந்தபோது தன்னுடைய பிரத்யோக பதவியையும் அதனால் வரக்கூடிய ஆதிக்கத்தையும் அவர் பயன்படுத்தவில்லை. தன் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் அவாவி கொண்டிருந்த நேரத்தில் தான் சிறைப்பட்டார். சிறையில ஒரு நாள் கனவு காணுகிறார், மகளுக்கு திருமணம் நடக்கிறது. அடுத்த நாள் காலையில் அவருக்கு செய்தி சொல்லப்படுகிறது, உங்கள் மகளை கொன்று விட்டார்கள். அல்லாஹ் எனக்கு ஒரு கண்ணீட்டை தந்தான், எனக்கு முன்னால் அவள் போய்விட்டாள் என்று தான் சொன்னார். ஒரு மாதத்திற்கு முன்னால் அல்லது ஒரு அறுபது நாட்களுக்கு முன்னால் ஹிஸ்புல்லானுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் லெபனானிலே அவருடைய மகன் இறந்தபோது சொன்னார், என்ன என் மகன் மிஞ்சிவிட்டானே என்று சொன்னார். ஆக சகாதத்தை எதிர்பார்த்து அதனால் கிடைக்கக்கூட நிரந்தர வாழ்க்கையை அவர்கள் கண்ணுக்கு முன்னால் காணுகின்ற ஒரு வாழ்க்கையாகவே எடுத்துக்கொள்கிறார். நம்மை போல் எங்கேயோ இருக்கிறது என்ற எண்ணத்தில் வாழ்வதில்லை. ஆக ஆயிரம் ஆயிரம் சுகதாக்களுடைய வரலாறிலே இதுவும் பதிகிறது. இதே பாலஸ்தீனத்தை சார்ந்த அப்துல்லா காசம் அவர்கள் ஆப்கானிஸ்தானிலே ரஷ்ய படைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போது அவர் ஒரு பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு தன்னுடைய மகனோடு வரும்போது மொத்த காரையும் குண்டு வைத்து தகர்த்தார்கள். அவர் மரணித்தார். அவருடைய மனைவியிடத்தில் வந்து சொன்னபோது, இப்படி காரில் குண்டு வைத்து அவரை கொலை செய்து விட்டார்கள் என்று சொன்னபோது, என்னுடைய கணவன் ஹூரலீன்களோடு இருப்பார், கவலைப்படாதீர்கள் என்று மற்றவர்களுக்கு ஆதரவு சொன்னார். என்னுடைய கணவன் மறுமை நாளில் ஹூரலீன்களோடு இருப்பார் இருப்பார் இருக்கின்றார், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னார். இது போன்ற எண்ணங்களால், இது போன்ற சிந்தனைகளால், இது போன்ற ஆகிரத்தின் மேலுள்ள அழுத்தமான நம்பிக்கையால், இறைவனிடம் அனைத்திற்கும் கூலி இருக்கிறது என்ற சிறந்த எண்ணத்தால் உந்தி தள்ளப்படுபவர்கள்தான் இன்று காசாவின் அல்லது பாலஸ்தீனத்தின் எல்லா பகுதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இஸ்மாயில் ஹனியா தன்னுடைய குடும்பம் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னபோதே அவர் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருக்கிறார்கள், அவர்கள் மற்றவர்களுக்கும் சிபார்சு செய்கின்ற, இறைவனிடம் சிபார்சு செய்கின்ற பிரத்யேகமான அந்தஸ்தை பெற்றுக் கொள்கிறார். இந்தியாவிலே கூட சையத் அகமது ஷஹீத், திப்பு சுல்தான், திப்பு சுல்தானுடைய கடைசி நாட்களில் அவர் தப்பி ஓடுவதற்கு தப்பி பிரெஞ்சு நாட்டுக்கு போய்விடலாம் என்று பிரெஞ்சு நாட்டு பிரான்ஸ் நாட்டிலே இருந்து வந்த ஆலோசகர்கள் அவருக்கு அறிவுரை சொன்னபோது இருநூறு ஆண்டுகள் பலிகடாயாக வாழ்வதை விட ஒரே நாளில் வீரமரணத்தை அடைவது சிறந்தது என்று போர்க்களம் சென்றால் வீரமரணத்தை அடைந்தார். அதற்கு பிறகு தான் ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், இனி இந்தியா நமக்குத்தான் என்று. ஆக ஆகிரத்தை முன்வைத்து போராடுபவர்கள் தங்களுடைய லட்சியத்தை அடைந்து விடுகிறார்கள். அத்தோடு ஊட்டம் பெற்ற ஒரு பெரும் சமுதாயத்தை இங்கே இதே போல போராடுங்கள் என்று உந்தி தள்ளுகிறார்கள். இதுதான் காசா பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஷஹீதுக்கு பேரிலும் ஒரு மிசில் இருக்கிறது, ஒரு படைப்பிரிவு இருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதனால் அவர்கள் வரலாறு முழுவதும் வாழ்கிறார்கள். அதனால் தான் என்னவோ அல்லாஹ் சொன்னான், என்னுடைய பாதையில் கொலை செய்யப்பட்டவர்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உணவளிக்கிறேன், அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். இதே போல ஊட்டம் பெற்று தான் வாழ்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, ஆப்கானிஸ்தானுடைய வெற்றிகளை நான் பட்டியலிட்ட போது டேவிட் செல்போன் அவர்கள் எழுதிய the losing battle with Islam என்ற புத்தகத்தை நான் அதிகமாக உங்களுக்கு இந்த பதிவுகளிலும் சொல்லியிருக்கிறேன். அதிலே கடைசியிலே ஒரு பிரிவு the power of faith, the force of faith என்று எழுதுவார். உலகத்தில் எல்லோரும் ஆயுதம் எடுத்து போராடுகிறார்கள், ஆனால் முஸ்லிம்கள் மட்டும்தான் தங்களுடைய லட்சியத்திற்காக ஆயுதம் தாங்கி போராடி தங்களுடைய உயிரை கொடுப்பதை மிக கிடைத்ததற்கரிய மிக பெரியதொரு வாக்கியமாக கருதுகிறார்கள். அந்த போர்க்களத்திலே ஷஹீதாக முடியாதவர்கள், மரணிக்க முடியாதவர்கள், ஐயோ என்ன ஆயிற்று, நாங்கள் அந்த கட்டத்தையும் தட கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே என்று சொல்லுகிறார்கள் என்று குறிப்பிட்டார். அதே போல இப்பொழுது இருக்கின்ற ஆப்கானிஸ்தானுடைய ஆப்கானிஸ்தானுடைய பினான்ஸ் மினிஸ்டர் கந்தகாரை கடந்து செல்கின்ற போது அங்கு ஷஹீதானவருடைய பட்டியலை பார்த்துவிட்டு, நான் அமைச்சர் பதவியெல்லாம் பெற்றுவிட்டேன், இதற்கும் சேர்த்தல்லவா அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும், நான் இந்த ஷஹீதுகளின் பட்டியலில் போரிட பெயர் பதியப்படாமல் போய்விட்டேனே என்று வருத்தப்பட்டார். ஏனென்று சொன்னால் அவருக்கு தலைக்கு பத்து லட்சம் டாலரை வைத்திருந்தது அமெரிக்கா. ஏனென்றால் அவ்வளவு அமெரிக்க படைகளை அதே கந்தகாரில் பிணங்களாக குவித்தவர் அவர். ஆக சகதி சஹீதுகளின் வரலாறு அவர்கள் மரணத்தை எடுத்துக்கொள்வதை நாம் எடுத்துக்கொள்வதை விட வேறொரு வகையில் ஆனது. ஆனால் அவர்கள் சகாதத்து, அவர்களுடைய தியாகம் இவற்றையெல்லாம் நம் கண் முன்னால் காட்டும்போது நாமும் கண் கலங்காமல் இருக்க முடிவதில்லை. அடுத்தது, இந்த செய்தி வந்து கிடைத்தவுடன் ஹான்ஸ் சொன்னானாம் குட் நியூஸ் என்று. அவன் சொல்லுகிறான், இப்பொழுது ரப்பாக்கு போவோம், ரஃபாலிருந்து நாங்கள் கான் கான்யூனிஸுக்கு வரோம். என்னடா முட்டா பயலை, கான்யூனிஸுக்கு எத்தனை தடவை போவ, ரஃபாக்கு எத்தனை தடவை போவ? நேற்று கூட ரஃபால நீங்கள் பதினாலு பிணங்களை குவித்துத்தான் இருக்கிறீர்கள், போங்க அங்கே காத்துக்கிட்டு இருக்கான்னு பைடன் சொல்கிறான். பைடன் என்ன என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ரஃபாக்கு போனால் இவங்க மிஞ்ச மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள், அதனால் இவர்கள் இப்பொழுது போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ளலாம் என்று இஸ்ரேலை காப்பாற்றுகின்ற மொழியில் பேசுகிறார். நீங்கள் அழிகின்ற மொழியில் பேசுகிறீர்கள், ஆனால் அவர் இஸ்லாத்தை காப்பாற்றுகின்ற மொழியில் பேசுகிறார். ஆனால் அதே கேன்ஸ் வெக்கம் இல்லாமல் சொல்லியிருக்கிறான், நாங்கள் தொன் தொள்ளாயிரம் அதாவது நைன் ஹண்ட்ரட் இஸ்ரேலிய அதாவது பாலஸ்தீன் சிறைவாசிகளை விட தயாராக இருக்கிறோம், நீங்கள் நாற்பது ஹாஸ்டேஜஸை அழைத்து செல்லப்பட்டவர்களை விட்டுவிட்டால் என்று. அழைத்து செல்லப்பட்டவர்களில் ஒருவரை கூட விடுவிக்க முடியவில்லை. நீங்கள் முப்பத்தி மூணாயிரம் அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறீர்கள், முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய தோல்விக்கு வேறு வேறு பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நேற்று அரஸ் பத்திரிகை ஒரு முழு ஆய்வை மேற்கொண்டு, அது ஹீப்ரு மொழி பத்திரிகை, அது தஸ்னிம் என்ற நம்மளுடைய அந்த குரூப்பை சார்ந்த இங்கிலீஷ் குரூப் சொல்லுகிறது, ஹரஸ் பத்திரிகை சொல்லுகிறது, நாம் அங்கிருந்து தோற்று ஓட்டியது அந்த நாளில் சாட்டர்டே என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமையில் சந்தித்த மகத்தான மரணங்களில் ஒளிந்து ஓடினோம். நமது பிள்ளைகளை கூட நாம் காப்பாற்றி கொண்டு வர முடியவில்லை. அதற்கு சொல்லப்படக்கூடிய மற்ற காரணங்களெல்லாம் பொய் என்று அடித்து கூறியிருக்கிறது. ஆக அங்கே இஸ்ரேலில் இஸ்ரேல் மீது அக்கறை உள்ளவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இதுக்கு போய்விடுங்கள், பேச்சுவார்த்தையின் மூலம் அதை தீர்த்து கொள்ளுங்கள், சமாதான உடன்படிக்கை போய்விடுங்கள் என்று இந்த ஒரு சில பேர் தங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு இப்பொழுது அந்த ஹனாயுடைய செய்தியை பெருசாக்கி பார்க்கிறார்கள். அவர் சொன்னது போல அதை நீங்கள் பெரிதாக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்களை போன்றவர்கள் தான் முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். அவர்கள் சிறப்பு சலுகையோடு சிறப்பு பாதுகாப்போடு வாழவில்லை என்பதை உலக மக்களுக்கு அவர் சொல்லுகின்ற மிகப்பெரிய செய்தி. எல்லா முஜாஹிதுகளும் அப்படித்தான் இருப்பார்கள் என்பது. அடுத்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஈரான் உணவுப் பொருட்களை அனுப்பவில்லையே, இவர்கள் எப்படி இப்தாரையும் நோன்பையும் இவ்வளவு அழகாக உணவுப் பொருட்களோடு கொண்ட அருந்தி கம்ஃபர்டபுளா, அதாவது நிம்மதியாக நடந்த உணவு உண்கிறார்களே என்று கேட்டேன். அதற்கு பதில் சொல்லுகின்ற வகையில் நேற்று ஈரான் நிறைய உணவுப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது. அடுத்து முன்னூற்றி பதினாலு ட்ரக் லோடு உணவுப் பொருள் காசா பகுதிக்குள்ளால் சென்றிருக்கிறது எகிப்திலிருந்து. எகிப்து இதுவரைக்கும் சொன்னதை நேற்று பட்டியல் செய்ததை நேற்று பட்டியலிட்டேன். எகிப்து நாங்கள் செத்துவிடவில்லை, ஹமாஸுடைய தாய்க்கழகத்தை சார்ந்தவர்கள் எகிப்தில் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை காட்டியிருக்கிறது. அடுத்தது ஹவுஸ் ஹவுதீஸ் ஹவுதீஸ் நேற்று நாலு அமெரிக்க கப்பல்களை உடைத்து இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நேட்டோ நாடுகள் இதனால் உடைந்து போனது என்று சொல்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நேட்டோ நாடுகளில் பல அமெரிக்காவின் தலைமையின் கீழ் நாங்கள் செங்கடலில் பயணிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். உன்னை நம்ப முடியாது, உன்னால் பாதுகாக்கவும் முடியாது என்று. இந்த ஹவுத்தீஸோடைய தொடர் தாக்குதலில் இருந்து அமெரிக்கா ஒரு பாடத்தை படித்ததாக எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது என்னவென்று சொன்னால், மிக மலிவான விலை குறைந்துள்ள ட்ரோன்ஸ்களை கண்டுபிடித்து தான் இனி தாக்க வேண்டும் என்று. காரணம், இதுவரைக்கும் ஹவுத்தீஸை தாக்குவதற்கு இருநூத்தி பத்து கோடி டாலர்களை செலவழித்திருக்கிறது இந்த ஆறு மாதத்துக்குள் அமெரிக்கா. ஆனால் அதை தாக்குவதற்கு ஒரு பத்து பத்து லட்சம் டாலரை கூட ஹவுத்தீஸ் செலவழிக்கவில்லை. ஆகவே ஹவுத்தீஸ் நம்மளை அடித்த அந்த ட்ரோன்களை மாறி விலை குறைந்த பிளாஸ்டிக் அல்லது தகர டப்பா ட்ரோன்களை இனி உருவாக்க வேண்டும் என்று அமெரிக்கா தன்னுடைய மிக கூர்மையான டெக்னாலஜியை கூர்மைப்படுத்தி இருக்கிறது என்ற செய்தி இந்த வருத்தமான செய்திகளுக்கிடையே நமக்கு சற்று அந்த அமெரிக்கா ஒரு ஜோக்கர் மாதிரி நமக்கு தெரிகிறது. அடுத்து இஸ்ரேலை சார்ந்த கப்பல்கள் எம்எஸ்சி டார்வின், எம்எஸ்சி கனாய், மசரக் யோர்க் டவுன் போன்று என்ற நான்கு கப்பல்களை ஹவுத்திஸ் அடித்து தாக்கி இருக்கிறார்கள். இதற்கு பதிலாக அதே ஹொடேடாவை அமெரிக்காவும் யூகேயும் தாக்கி இருக்கிறது. ஆனால் நேற்றே நான் சொன்னேன், நம்ம பதிவுகளை பார்த்திருந்தாலே அமெரிக்காவுக்கு யூகேக்கும் ஒரு இது கிடைத்திருக்கும். அவர்கள் இப்போது ஹொடேடா ப பதிவுகளில் இருந்து தாக்குவதில்லை. ஹம்சா என்று என்ற ஒரு புதிய தளத்தை மத்திய யமனில் தயார் பண்ணி அங்கிருந்து தான் உங்களை தாக்குகிறார்கள். ஆனால் நீங்கள் நீங்கள் வெறும் இடத்தில் வெற்றிடத்தில் குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை மிகவும் நக்கலாக நேற்று அல் மயாதின் என்ற பத்திரிகை செய்து காட்டியிருக்கிறது. அடுத்தது நாம் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஒரு தீர்வை ஹமாஸ் சகோதரர்களுக்கு வாழ்த்தை சொல்லிவிட்டு, அந்த ஷஹீதுகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, அவர்களுக்கு புரிகின்ற மொழியில் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு இன்னும் நேட்டோ நாடுகளுக்கும் யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்கும் புரிகின்ற மொழிகளை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். மொத்தமாக இஸ்ரேல் அழிப்பதை தவிர எதையும் ஒத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால், இவ்வளவு பள்ளிக்கூடங்களை அழித்த பிறகு, இவ்வளவு பள்ளிவாசல்களை இடித்த பிறகு, இவ்வளவு பொது நிறுவனங்களை அழித்த பிறகு, இவ்வளவு சகோதர சகோதரிகளை ஷஹீதாக்கின பிறகு ஒரு போர் நிறுத்தம் என்ற ஒரு இதை மட்டும் பெறுவது என்பது உசிதமாக இருக்கவே இருக்காது. கடைசி வரை சென்று விடுங்கள், நீங்கள் இஸ்ரேலை அழித்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் பெருநாள் செய்தியாக இதை சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக இருக்கிறது அந்த பெருநாள் செய்தியை படிப்பதற்கு உற்சாகமும் கிடைக்கிறது. அடுத்தது எதியோட் அகர்நாத் என்ற பத்திரிகை சொல்லுகிறது, ஹமாஸுக்கு எதிரான வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. அதாவது இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுகிறது, அந்த வெற்றியை நீங்கள் கற்பனையில் கூட காணாதீர்கள் என்று. ஆனால் நத்தியானுவுக்கும் அவருக்கு ஜால்ரா போடுபவர்கள் சொல்லுகிறார்கள், வென்று விட்டோம் வென்று விட்டோம் என்று. வென்று விட்டோம், அதனால் வந்து விட்டோம், இனி இனிமேல் நமக்கு நல்வாழ்வுதான் என்று சொல்லி எல்லோரையும் பதுங்கும் இடத்திற்கு போவதற்கு தயாராக இருங்கள் என்று. இனி ஈரான் ஒரு பெரிய பம்மாத்து வேலையை காட்டிக் கொண்டிருக்கு, தாக்குவோம் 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 என்று. அதனால் தூக்கம் இழந்து இருக்கிறார்கள் இன்று உலகம் முழுவதும் இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் இஸ்ரேல் மீது அக்கறை உள்ளவர்களும் சொல்லு செல்கிறார்கள், வெட்கமின்றி சொல்கிறார்கள், தயவு செய்து ஈரானிடம் சொல்லுங்கள், தாக்கிவிட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று அமெரிக்காவிடமும் மற்ற இடமும் சொல்லுகிறார்கள். வந்து பார் என்கிறார் நெத்தன்யாகு. பிடன் சொல்லுகிறார், எங்களுக்கும் அதுக்கு பங்கு இல்லை, எங்களுக்கு அதில் கை இல்லை, எங்களை தயவு செய்து தாக்கிறதப்பா என்று ஒப்பாரி வைக்கிறார். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஒரு முக்கியமான செய்தி, நேற்று முதல் ஒரு புதிய வரலாறு எழுதப்படுகிறது, அதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஹிஸ்புல்லா சிரியாவில் இருந்த அமெரிக்காவினுடைய பேஸ் என்று சொல்லக்கூடிய தளங்களை அகற்றிவிட்டு சிரியாவில் ஹிஸ்புல்லா தளம் இருக்கிறது இப்பொழுது. அதே போல மியூட்டுலா என்று சொல்லக்கூடிய செட்டில்மெண்ட் ஏரியா, ஒரு காலத்துல இந்த மியூட்டுலால இருந்து தான் நம்ம லெபனான் முழுவதையும் பிடிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் திட்டமிட்டிருந்ததாம். அதில் இப்பொழுது ஒரு புற்பூண்டு கூட இல்லாமல் அழித்திருக்கிறது. அது ஒரு டெசர்டட் ஏரியா. அங்கே விழுகின்ற பிணங்களை, இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பிணங்களை ராத்திரி ராமானமாக, அதாவது விளக்கில்லாத ஒளி இல்லாத கார்களிலே ஏற்றி வெகு தூரத்தில் கொண்டு புதைக்கிறார்களாம். அது அங்குள்ள டேவிட் மௌலி என்ற அந்த செட்டில்மெண்ட், வந்தேர்களின் குடியிருப்பு ஒரு அசோசியேஷன் வச்சு அதுக்கு தலைவர் வச்சிருக்காங்க. அந்த தலைவர் சொல்லி இருக்கிறார், நாங்கள் இப்பொழுது அந்த சிட்டியை, மெட்டுலாவை முழுமையாக பின்ப இது பண்ணி விட்டோம். அடுத்து எப்படி சிரியாவில் அமெரிக்க தளத்தில் ஹிஸ்புல்லாவோ அதே போல நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேலில் பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா தன்னுடைய தளத்தை அமைத்திருக்கிறது, அது தான் இழந்த பகுதிகளை மீட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு இஸ்ரேலிய ஊடகங்களெல்லாம் சொல்லுகிறது, எப்பா நீங்க வந்து அங்கே கிழிச்சா இங்கே கிழிச்சா ஹமாசு ஹமாசு ஹமாசுன்னு நூற்றி எண்பத்தி ஏழு நாளும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இங்கே முதலுக்கு மோசம் வந்துருக்கு, அவன் தளங்களை அமைக்க ஆரம்பிச்சிட்டான். இனி உங்களுக்கு நீங்க இஸ்ரேலில் ஒரு பகுதியும் போவோம், இப்பொழுது நீங்கள் அறுபத்தேழு யுத்தத்தில் நாங்கள் சாதித்தது என்று சொல்கிறீர்களே அதுவும் போகும் என்று. இப்போ நேற்று பைடன் என்னாச்சுன்னு தெரியல, நண்பர் ஒருவர் சொன்னது போல இந்த பத்தாயிரம் பைத்தியத்தில் அது ஒன்றா ஆன்னு கேட்க தோணுது. நார்தன் காசாவுக்கு எல்லா பாலஸ்தீன மக்களும் போகலான்னு சொல்லிட்டாரு. யாரு? பைடன். உடனே இஸ்ரேலுடைய போர் தளபதிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார், இவர் யஹியா சின்வரோட சேர்ந்துட்டாரு, வேற வழி இல்லை, வெற்றி பெற்றவருடைய வழியில போறதும் அவருடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது கூட தப்பு கிடையாது. ஏன்னா இவர் அன்னைக்கு சியோனிஸ்டுன்னாரு, இப்போ இல்லைங்கிறாரு, அப்புறம் நான் கிறிஸ்தவன்னாரு, அப்புறம் சியோனிஸ்டுன்னாரு. ஈமானார் மாற்றிக்கொள்வது அவருக்கு ஒன்றும் நிறைய நேரம் எடுக்காது சகோதரர்களே. ஆக நார்தன் காசாவுக்கு மக்கள் போகலாம் என்பது பிடனுடைய அறிவிப்பு. அதனால இனிமே இஸ்ரேல் பொத்திக்கிடும். இப்போ நீங்க ரஃபால இவங்க போவேன்னு சொல்லும்போது பாதி மக்கள் கான்யூனிஸ்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க ரஃபாக்கு போய் பார்த்துக்கிட்டு அப்புறம் கான்யூனிஸ்டுக்கு வருவாதான் கேன் சொல்றாரு. எஸ்தக் பிரிக் திரும்பியும் சொல்லியிருக்காரு இஸ்ரேல இராணுவ நோக்கர். நேற்று அவருடைய பேட்டியை எல்லாரும் போட்டிருக்காங்க.
அது என்னன்னா, இந்த வெற்று கோஷங்களை எல்லாம் நிறுத்துங்கள், தோல்வியை ஒத்துக்கொள்ளுங்கள், இஸ்ரேலை கா இஸ்ரேலை காப்பாற்றுங்கள், பேச்சுவார்த்தைக்கு போங்கள், இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்குங்க. ஆனால் இஸ்ரேலில் ஒரு லட்சம் பேர் வெளியில் ரோட்டில் இறங்கினவன் இன்னும் போகல. நேற்று ஒரு நாலஞ்சு இடங்கள்ல நம்ம ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு அங்கே போட்டு அடிச்சு நிமித்திருக்கான். போலீஸுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையில நேற்று சண்டை நடந்திருக்கு. அந்த ஹெரிடை மாணவர்கள் தப்பிச்சா போதும்னு எங்கேயா வழி கிடைச்சா ஓடி போய் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி குழப்பம் கொந்தளிப்பு நிறைந்த நிலையில் இஸ்ரேல் இங்கே உறுதியும் வெற்றியும் கையில் கிடைக்கப்பட்டதாக காசா பகுதியில், லெபனானில், ஏமனில், ஈராக்கில், சிரியாவில், ஈராக்கை நான் சும்மா இருக்க மாட்டேன்னு நேற்று ஹைஃபாவை இலியாட்டையும் அடித்திருக்கிறார்கள். ஆக உறுதி குலையாமல் இந்த யுத்தம் நீண்டு கொண்டிருக்கிறது. தோல்விகளை வேறு வேறு வார்த்தைகளால் மறைத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானால்.